இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. புகழனைத்தும் இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து பராபலிக்கும் இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் வழியே வந்த சத்திய சஹாபாக்களின் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக. ஈமானில் சிறந்தோர் என்ற தலைப்பின் கீழ் நாம் இன்று பார்க்க இருப்பது கன்ஸா பின்த் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவங்க சின்ன வயசுலேயே வந்து தந்தையை இழந்துடுறாங்க. இவங்களுக்கு ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க, முஆவியா, சஅர். இவங்க இரண்டு பேரும் தான் இவங்களை பாசத்தோடும் பரிவோடும் வளர்த்து வராங்க. இந்த கன்சா அவர்கள் வந்து கவிதை பாடுவதில் ரொம்ப சிறந்து விளங்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக இவங்களுடைய இரங்கற்பா இன்றளவும் பிரசித்தி பெற்றதாக இருக்குது. கவி பாடும் புலமை மிக்க பெண்மணியாக இவங்க திகழ்றாங்க. ஜாஹிலியா காலத்து பல கடவுள் கொள்கைகளை இவங்க பின்பற்றி வராங்க. இந்த சமயத்துல மதினாவுக்கு நபிகளார் வராங்க. இஸ்லாமிய ஆட்சி அமையுது. இந்த குரான் வசனங்கள் எட்டு திக்கும் பரவுது. இவர்களுடைய காதுகளுக்கும் அது எட்டது. அந்த குரான் வசனங்களை இவங்க ஓதி செவிமெடுத்து அதன் மூலியமா அவங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய கூட்டத்திலேருந்து சில பேரை அழைச்சிக்கிட்டு நபிகளாருடைய வீட்டுக்கே நேரடியாக வராங்க. வந்து நபிகளார் இடத்துல நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நபிகளார் வந்து இவங்களை பாராட்டிக்கிட்டே இருக்காங்க. இறுதியாக கருத்தாளமிக்க நாவன்மை மிகுந்த பெண்மணியாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு பாராட்டுறாங்க. அதே மாதிரி அன்னைக்கே என்ன செய்கிறாங்கன்னா இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அவங்களுடைய ஊர்களுக்கும் போய் அங்கே இருக்கிற நபர்களுக்கும் இவங்க இஸ்லாத்தை ஏற்றி வைக்கிறாங்க. அப்பப்போ வந்து ரசூல்லா கிட்ட நான் குரானுடைய வசனங்களை வந்து செவிமெடுத்துக்குவாங்க. நபிகளாருடைய மரணத்துக்கு பிறகும் இவங்க ஆயிஷா அம்மாவை வந்து சந்திச்சுட்டு போவாங்க. ஆயிஷா அம்மா வந்து இவங்களுக்கு பொறுமையை சொல்லி கொடுப்பவராக இருக்காங்க. ஏன்னா தன்னுடைய சகோதரருடைய துக்கம் இவங்களால மறக்க முடியாத ஒன்றா இருக்கு. அதனால இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு வித கொண்டை ஒன்று போட்டுக்கிறாங்க. இதை வந்து போட்டுக்கிட்டு இவங்க என்ன செய்யறாங்க, தவாப் செய்யற இடத்துல அவங்க அந்த போட்டுட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்த உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்க ஏன் இதை போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வின் அடியாரே, என்னுடைய துக்கம் ரொம்ப பெரியது. என்னுடைய சகோதரரை இழந்த இழப்பு வந்து என்னால் தாங்கிக்க முடியல. அவர்களுக்காகத்தான் நான் இதை வந்து செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உமர் அவர்கள் கேட்குறாங்க, உங்களுடைய இந்த துக்கம் தாழாமையான இந்த செயல் அல்லாஹ்வுக்கு இது விருப்பமாக இல்லாமல் இருந்தாலுமா இதை செய்வீங்க அப்படின்னு கேட்ட உடனே இவங்க அதை சுதாரிச்சுட்டு உடனே அவங்க ஈமான் கொண்டு அந்த கொண்டையை அவிழ்த்து விட்டுட்டு அல்லாஹ்வுடைய பொருத்தமே என்னுடைய பொருத்தம் அப்படின்னு சொல்லி அதை மாற்றிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையால் இவங்களுடைய உள்ளத்தில் இருந்த அந்த துக்கமெல்லாம் நீங்கி அல்லாஹ்வுக்காக இறை போர் புரிந்து ஷஹீதாகணும் அப்படிங்கிற ஈமானோடவே இவங்க இருக்காங்க. உமர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் காதிசியா போர் நடக்குது. இது ஈராக்கில் நடக்குது. இந்த போர் ரொம்ப கடுமையான போராக இருந்தது. ஈராக்கில் சேர்ந்தவங்க நிறைய போர் வீரர்கள் யானை படைகளோட இருந்தாங்க. ஆனால் இஸ்லாமியர்களோ அறுபதாயிரம் பேரிலிருந்து எழுபதாயிரம் பேர் வரை தான் இந்த போரில் பங்கெடுத்துக்கிறாங்க. அப்போ முதல் நாள் அர்மாத் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாள் முடிஞ்சு எல்லாரும் கூடாரத்தில் இருக்கும் பொழுது இந்த கன்சா அவர்கள் தன்னுடைய நான்கு மகன்களிடத்துல அவங்களுடைய கூடாரத்துக்கு வந்து அவங்களுக்கு சில அறிவுரைகளை வழங்குறாங்க. ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு காயம் ஏற்பட்டா கூட தாங்கி கொள்ள மாட்டா. தனக்கு ஜுரம் ஏற்பட்டா கூட வந்து அது தமக்கு வந்திருக்க கூடாதா, நம்ம குழந்தைக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு முதல்ல துடி துடித்து போகிறது தாயாக தான் இருக்கும். இவங்க எந்த அளவுக்கு அல்லாவுக்காக அவங்களுடைய ஈமானை மாற்றிருக்காங்க பாருங்க. இந்த தாய் அந்த போரின் கடுமையான நேரத்தில் தன்னுடைய மகன்களை அழைத்து அவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்கிறாங்க. என்னுடைய அருமை புதல்வர்களே, நீங்கள் சுய விருப்பத்தோடனும் மகிழ்ச்சியுடனும் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டீங்க, விரும்பிதான் ஹிஜ்ரத்தும் மேற்கொண்டீர்கள். எந்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லையோ, எவன் என்றென்றும் நிலைத்திருப்பானோ அந்த இறைவன் மீது சத்தியமாக எவ்வாறு நீங்கள் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தீங்களோ அதே போல ஒரு தந்தைக்கு பிறந்த சகோதரர்களாக இருக்கிறீங்க. நான் உங்களுடைய தங் தந்தைக்கு வந்து துரோகம் செய்யவும் இல்லை, உங்களுடைய மாமனார்களை நான் இழிவுபடுத்தவும் இல்லை. உங்களுடைய பரம்பரை மாசற்றது, உங்களுடைய குலம் வந்து குற்றமற்றது. நீங்கள் இந்த உலக வாழ்க்கையை விரும்பி அதன் மூலியமாக நீங்கள் வந்து செலவிடுறதை விட மறுமை வாழ்க்கை என்பது உங்களுக்கு மிகவும் சிறந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது அத்தியாயம் இருநூறாவது வசனத்தை ஓதி காட்டுறாங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் நாளைக்கு காலையில் ஒரு பெரிய உத்வேகத்தோட கிளர்ச்சி எழுந்து போரிடணும். கொஞ்சம் கூட மனம் தளராது சீறி பாய்ந்து எல்லா வீரர்களுடனும் ஒரு புயல் போல நீங்கள் நாளைக்கு போரிட்டே ஆகணும். நீங்கள் வெற்றி பெற்றாலும் அது உங்களுக்கு நல்லது தான், நீங்கள் ஷஹீதானாலும் அதை விட சிறந்தது உங்களுக்கு மறுமையில் வேறு எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு சூளுரைக்கும் ஒரு உத்வேகத்தை வந்து தன்னுடைய மகன்களுக்கு வந்து இவங்க அளிக்கிறாங்க. அதே போல் மறுநாளும் விடியுது. இந்த நான்கு சகோதரர்களும் ஏற்கனவே நிறைய போர்களில் இவங்க கலந்திருந்தாலும் இந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா இறைவசனமான எட்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம், நம்பிக்கை கொண்டோரே, களத்தில் ஒரு அணியை சந்தித்தால் உறுதியாக நில்லுங்கள், அல்லாஹ்வை அதிகமாக நினையுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அப்படின்னு அல்லாஹ்வை அதிகமாக நினைத்து கொண்டே இவங்க எதிரி படையோட போரிடுறாங்க, அனைவருடனும் சண்டையிடுறாங்க. இவர்களுடைய வாய் அல்லாஹ்வுடைய அந்த திருநாமங்களை மொழிந்துக்கிட்டே என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொருத்தர் பெண்ணா ஒருவராக ஷஹீத் ஆகுறாங்க. இவங்கள் மரணித்த இந்த செய்தியை கன்சா பின்த் அம்ரு ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல வந்து அறிவிக்கிறாங்க. அப்போ கன்சா அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய நான்கு புதல்வர்களையும் அல்லாஹ் ஷஹாதத் எனும் பெரும் அந்தஸ்தை அளித்த அல்லாஹ்வுக்கே நன்றிகள் அனைத்தும் உரித்தாவதாக. அல்லாஹ்வின் அருளின் நிழலில் நான் என் புதல்வர்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கை அவனுடைய கருணையால் எனக்கு உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. துக்கம் தாழாமல் இரங்கற்பா பாடிட்டு இருந்த இவர்கள் தன்னுடைய சகோதரருக்காக துக்கம் தாங்காமல் இருந்தாங்க ஜாஹிலியா பழக்க வழக்கத்துல. ஆனா இஸ்லாத்தை ஏற்ற பிறகு தன்னுடைய நான்கு புதல்வர்களுடைய இந்த ஷஹீத் என்ற அந்தஸ்தை நினைத்து அவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்துல பெருமிதம் கொண்டு அவர்கள் வந்து தனக்காகவும் ஆதரவு வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதுதான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுடைய அந்த காலகட்டத்தை ஈமான். இந்த காலத்திலையும் இந்த ஈமானை வந்து பாலஸ்தீன மக்களிடத்துல நம்மளால காண முடிகிறது. ஒரு பையன் தனியா ரோட்ல நின்றுட்டு இருக்கான். அவனிடத்துல உன் தாய் இங்கே தந்தை இங்கே அப்படின்னு கேட்கும் பொழுது, நாங்கள் இங்கே தூரத்தில் விளையாண்டுட்டு இருந்தோம், என் தாயும் தந்தையும் அங்கே அந்த கட்டடத்துல தான் இருந்தாங்க, ஒருவேளை அவங்க ஷஹீத் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுக்கான பொருளை கூட வந்து நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்காம இருக்கோம். ஆனால் பச்சை குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அந்த அந்தஸ்து தெரிகிறதுனா, தாய்மார்களாக இருக்கிற நமக்கெல்லாம் வந்து இந்த கன்சா பின்த் அம்ரு ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பெரும் எடுத்துக்காட்டாகவே வந்து வாழ்ந்திருக்காங்க. அதற்கு பிறகு இவங்களுக்கு வருடா வருடம் இந்த போரில் கலந்து கொண்டதுக்காக இருநூறு கிராம் வெள்ளிகள் அளிக்கப்படுது. இதனை அவர்களுடைய வாழ்வாதாரமாக வைத்து கொண்டு அப்படியே என்ன செய்கிறாங்க, அவங்க சிறிது காலம் கழித்து இறந்தும் போறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.